ஓகே. இதுல 2 கேள்விகள் இருக்குது. ஒண்ணு, நீங்க சொல்றது போல மற்ற சமூகங்கள்ல இது போன்ற லாக்அப் டெத் நடக்கும்போது உடனே அவங்களுக்கு மட்டும் நீதி கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட முடியுமா? அதுக்கு என்ன நமக்கு ஆதாரங்கள்?
நீதி கிடைச்சிருச்சு கிடைக்கலங்கிறத தாண்டி இப்ப ஹைகோர்ட் என்ன சொல்லுது, 24 லாக்அப் டெத் நடந்திருக்குது திமுக ஆட்சியில, இது வரைக்கும் எதுக்குமே நீதி கிடைக்கல அப்படிங்கறதான் சொல்றாங்க. இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வோடு மக்கள் மன்றத்திலே போராடி அதை பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர்களாக இருக்கிறார்கள். நாடார் சமுதாயத்தில் அப்படி இல்லைங்கிறதுனாலதான் மிக ஒரு இயல்பாக சாதாரணமாக தொடர்ந்து நாடார் சமுதாயத்தவர்கள் பாதிக்கப்பட. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய நெல்லை மாவட்ட தலைவராக இருந்தவர் ஜெயக்குமார் அவர்கள், அவர் வந்து அவர் வீட்டு பக்கத்திலேயே மர்மமான முறையில படுகொலை செய்யப்படுகிறார். இதுவரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படல. அதாவது ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு சவால் விடுற தமிழ்நாடு காவல்துறை சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய கொலை, அவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், முக்கிய பிரமுகர், அவருடைய கொலைக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு குற்றவாளிகளும் கண்டே பிடிக்க முடியல அப்படிங்கிறது தமிழக காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய அவமானம். இதெல்லாம் நாடாருங்கிறதுனாலதான் இப்படி நடக்குதா அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவாலயத்தில் ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து நாடார் சமுதாயம் மீது அடக்குமுறை நடக்கும்போது அவர்கள் அதை சரி செய்ய மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு.